நாட்டை மாற்றணும் நாட்டை மாற்றணும்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்களும் நாட்டை மாத்துறதுக்காக வேண்டி இந்த முறை தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தினாங்க. எனவே நாட்டை மாத்துறதுக்கு ஜனாதிபதி அவர்கள் முடிவெடுக்கிறாரா இல்லையா அப்படின்ற விஷயத்தையும், பாராளுமன்றத்துக்குள் நுழைந்த சிஐடி மாதிரி எதுக்காக போனாங்க அப்படின்ற விஷயத்தையும், பம்பலப்பிட்டி கொலை தொடர்பாக உயர்நீதிமன்றம் வழங்கிய மரண தண்டனை சம்பந்தமாகவும், போட்டில் வந்து இறங்கிய மியன்மார் மக்கள் தொடர்பாகவும், நாட்டில் இருக்கக்கூடிய அரிசி பிரச்சனை சம்பந்தமாகவும் இன்றைக்கு நாங்கள் விலாவரியா பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.
ஜோதிடம் என்பது மாயமல்ல, அது கடவுள் நமக்கு கொடுத்த வரம். நாங்கள் ஆதிவாசிகள். எங்கள் மூதாதையர்கள் முதல் அனைவரும் முகம் பார்த்து அற்புதமாக ஜோதிடம் சொல்வோம். உங்களுக்கு எந்த விதமான ஜோதிட குறை இருந்தாலும் பண்டிட் துர்கா அவர்களை அணுகி ஒன்பது நாட்களில் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். உடல் நலம், கல்வி, வியாபாரம், வசியம் செய்தல், காதல், திருமணம், லட்சுமி பரிகாரம், குழந்தை பாக்கியம், வாஸ்து சாஸ்திரம், தாம்பத்திய கோளாறு, வழக்கு விவகாரம், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் இந்த ஜோதிடரை அணுகி உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் நிவாரணம் அடையுங்கள். யாராலும் நிவர்த்தி செய்ய முடியாத பிரச்சனைகள் எங்களிடம் வெற்றிலையில் மை போட்டு பார்த்து கூறப்படும். கெட்ட காற்று, துஷ்ட காற்று, கிரக செய்வினையால் நிவர்த்தி செய்து எந்திரங்கள் கொடுக்கப்படும். ஸ்ரீ கனகதுர்கா ஜோதிட நிலையம்.
நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் போன் செய்தால் போதும், ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கப்படும்.
பதினோரு நாட்களுக்குள் அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும்.
ஸ்ரீ கனகதுர்கா ஜோதிட நிலையம்.
சரி, அடுத்த பக்கம் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பம்பலப்பிட்டி கொலை தொடர்பாக நாங்கள் பார்த்தோமா இருந்தால் முகமது சியாம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு கோடீஸ்வரனை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், வாஸ் குணவர்தன் அப்படின்ற முன்னாள் உப போலீஸ் தளபதியும் அவருடைய மகன் மற்றும் ஒரு கூட்டணி சேர்ந்து என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் இவரை கடத்தி கொண்டு போயிட்டு கொலை செய்திருக்கிறாங்க. இந்த கொலை செய்த குற்றத்துக்காக வேண்டி இவர்களை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ஸுக்கு கொண்டு போன சந்தர்ப்பத்தில் அங்கிருந்து உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு மரண தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சதுக்கு பின்னால இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, மேல் விசாரணைக்காக வேண்டி நாங்கள் என்ன செய்வோம், ஒரு மெஜஸ்டிக் கோர்ட்டுக்கு போவோம், அதாவது உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம். அந்த மாதிரி உச்ச நீதிமன்றத்துக்கு போனதுக்கு பிறகு அவங்க அந்த ஃபைல் எடுத்து வீசி விட்டுருக்காங்க, அதை ரிஜெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இதெல்லாம் என்ன செய்ய முடியாது, இங்கே பேச முடியாது, அங்கே தீர்ப்பு கொடுத்தாச்சு தானே, எனவே மரண தண்டனை உறுதியாகி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆதித்ய படபதிகே, அதாவது உயர்நீதிமன்றத்தின் நீதவான் ஆதித்ய படபதிகே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே முன்னாள் உப போலீஸ் தளபதியான வாஸ் குணவர்தன, அதே போன்று அவருடைய மகனான ரவி குணவர்தன, இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன செய்ய போறாங்க, தூக்குல இட போறாங்க. அப்போ தூக்கு நிச்சயம். இப்போ முஸ்லீம் ஒருத்தரை கொலை செய்ததுக்காக வேண்டி ஒரு சிங்கள ஒருத்தரை தூக்குல போற நிலைமை. நீதி சட்டமெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன தெரியுமா, இப்போ முகமது சியாமுங்கிறவர் வந்துட்டு ஒரு கோடீஸ்வரர், கோடீஸ்வரரை கொலை செய்ததுக்காகத்தான் இந்த மாதிரி செய்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதே விஷயம் ஒரு சாதாரணமான ஒரு பாமரனுக்கு நடந்தால் இதே மாதிரி தீர்ப்புகள் வழங்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.